வணக்கம் நண்பர்களே. நவீன இந்தியாவின் மீரா அப்படின்னு அழைக்கப்படக்கூடியவங்க பின்னணி பாடகி கலைவாணி அப்படிங்கிற இயற்பெயரை கொண்ட வாணி ஜெயராம். பிப்ரவரி நான்கு இரண்டாயிரத்தி மூன்றாம் ஆண்டு எழுபத்தி ஏழாவது வயதிலே உயிரிழந்தாங்க. அவருடைய நினைவு தினம் இன்று. அவரை பற்றிய ஒரு சில நினைவுகள் உங்களுக்காக. தமிழ், தெலுங்கு, மலையாளம், கன்னடம் ஆகிய இந்திய மொழிகளில் ஆயிரத்திற்கும் மேற்பட்ட பாடல்கள் பாடியிருக்காங்க வாணி ஜெயராம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஓராம் ஆண்டு குட்டி அப்படிங்கிற இந்தி திரைப்படத்தில் முதல் முதலாக பாட ஆரம்பித்தவர். நான்கு தலைமுறை நடிகர் நடிகைகளுக்கு பின்னணி பாடல்கள் பாடியிருக்காங்க. திரைப்பட பாடல்கள் மட்டும் இல்லாமல் தனி ஆல்பம் சாங்ஸ், அதே போல் பக்தி பாடல்கள், நிறைய மெல்லிசை கச்சேரிகள், வெளிநாடுகளுக்கு சென்று நிறைய மேடை கச்சேரிகளும் பண்ணியிருக்காங்க. ஏழு சுரங்களின் கான சரஸ்வதி என்று அழைக்கப்பட்டவர் வாணி ஜெயராம் அம்மா அவர்கள். தமிழ்நாட்டில் இருக்க வேலூர் அப்படிங்கிற ஊரில் இசை குடும்பத்திலே பிறந்தவர். துரைசாமி ஐயங்கார் பத்மாவதி அவர்களுக்கு மகளாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஐந்தாம் ஆண்டு நவம்பர் முப்பதாம் தேதி. தமிழ் திரையுலகில் முதன் முதலாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நான்காம் ஆண்டு தீர்க்க சுமங்கலி அப்படிங்கிற திரைப்படத்தில் கவிஞர் வாலி அவர்கள் இயற்றிய மல்லிகை என் மன்னன் மயங்கும் அப்படிங்கிற பாடலை முதல் முதல்ல பாடினாங்க விஸ்வநாதன் அவர்களுடைய இசையில். ஏழு சுரங்களுக்குள் எத்தனை பாடல் அப்படிங்கிற பாடல், கேள்வியின் நாயகனே அப்படிங்கிற பாடல், இது எல்லாமே பட்டி தொட்டி எங்கும் ஒலித்த பாடல். வாணி ஜெயராம் அம்மா அவர்களுடைய இசை பயணத்திலே மைல் கற்களாக அமைந்த பாடல்கள். இன்னும் எண்ணற்ற பாடல்கள் இருக்குது இவர்களுடைய இசை பயணத்தில். அதே போல் மெல்லிசையிலே இவங்க ரொம்ப நல்லா பாடுவாங்க அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரியும். துள்ளல் பாடல்களும் இவங்க ரொம்ப அருமையாக பாடுவாங்க. கவிதை கேளுங்கள் கருவில் அப்படின்னு சொல்லி ஒரு பாடல் தொடங்கும். அதில் பார்த்திங்கன்னா ரேவதி அவங்க நடனம் ஆடியிருப்பாங்க. அந்த பாடல் ரொம்ப அருமையாக இருக்கும் இவங்களோடது கேட்குறதுக்கு. பாப் பாடல்கள், திரை இசை பாடல்கள், பஜனை பாடல்கள், அதே போல் கஜல் பாடல்கள், நாட்டுப்புற பாடல்கள் அப்படின்னு நிறைய ஜோனலில் பாடியிருக்காங்க வாணி ஜெயராம் அம்மா.
இவங்க தமிழ்நாட்டை சார்ந்தவங்க அப்படின்னாலும் கூட தெலுங்கு, கன்னடம், மலையாளம், ஹிந்தி, மராத்தி, ஒடியா, குஜராத்தி, பெங்காலி போன்ற இந்திய மொழிகளில் நிறைய பாடல்கள் பாடியிருக்காங்க. மூன்று முறை சிறந்த பின்னணி பாடகிக்கான இந்திய தேசிய விருதை பெற்றிருக்காங்க. தமிழ்நாடு, ஆந்திரா, ஒடிசா, குஜராத் போன்ற மாநிலங்களின் விருதுகளையும் வாங்கியிருக்காங்க வாணிஜெயராம் அம்மா. இவங்களோட நித்தம் நித்தம் நெல்லு சோறு பாட்டு பார்த்திங்கன்னா அவ்வளோ அருமையாக இருக்கும். அதே போல் மல்லிகை என் மன்னன் மயங்கும் மலரல்லவா, என் கல்யாண வைபோகம் உன்னோடு தான் அப்படின்னு ஒரு இது ஒரு மெலடி பாடல். இது ரொம்பவே அருமையாக இருக்கும். தனிப்பாடல்கள் நிறைய பாடியிருக்காங்க. அதே போல் ஜோடி பாடல்களும் நிறைய பாடியிருக்காங்க முன்னணி பாடகர்களோடு. ஒரே நாள் உன்னை நான் நிலாவில் பார்த்தது அப்படின்ற பாடல் பார்த்திங்கன்னா ரொம்ப அருமையாக இருக்கும். அதே போல் பாரதி கண்ணம்மா அப்படிங்கிற பாட்டு, நினைவாலே சிலை செய்து உனக்காக வைத்தேன் அந்த பாட்டும் ரொம்ப அருமையாக இருக்கும். இவங்களுடைய குடும்பம் பார்த்திங்கன்னா இசை சம்மந்தப்பட்ட குடும்பமாகவே இவங்களுக்கு அமைஞ்சது. அதுவே ஒரு வரப்பிரசாதம் அப்படின்னு சொல்லலாம். இவருடைய கணவர் ரொம்பவுமே இவருக்கு சப்போர்ட் பண்ணி இவருடைய இசை பயணத்தில் தோளோடு தோள் நின்றவர். இவங்களோட மாமியார் பத்மா சுவாமிநாதன் சமூக ஆர்வலர், கர்நாடக இசை பாடகி. தமிழ்நாடு அரசின் வாழ்நாள் சாதனையாளர் விருது இவருக்கு வழங்கப்பட்டது. நான்கு தென்னிந்திய மொழிகளிலும் திரைப்பட இசைக்கான இவரது சிறந்த பங்களிப்பிற்காக கமுகரா விருது வழங்கப்பட்டது. அகாடமி வழங்கிய முத்ரா விருது இரண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு இவருக்கு வழங்கப்பட்டது. சுப்பிரமணிய பாரதி விருது, ரேடியோ மிர்ச்சியின் வாழ்நாள் சாதனையாளர் விருது ஹைதராபாத்தில் இவருக்கு வழங்கப்பட்டது ஆகஸ்ட் பதினாறு இரண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டு. கண்ணதாசன் கழகம் கோவை கண்ணதாசன் விருது வழங்கி இவங்களை கௌரவிச்சிருக்காங்க. கண்டசாலா தேசிய விருது இரண்டாயிரத்தி பதினேழில் வழங்கப்பட்டது. எம்எஸ் சங்கர நேத்ராலயா வழங்கிய சுப்புலக்ஷ்மி விருது சென்னை ரெண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு வழங்கப்பட்டிருக்கு. பிரவாசி எக்ஸ்பிரஸ் விருதுகள் சிங்கப்பூர் வாழ்நாள் சாதனையாளர் விருது ரெண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு ஜூலை பதினான்காம் தேதி வழங்கப்பட்டது. தன்னுடைய வாழ்நாளில் பத்தாயிரத்திற்கும் மேற்பட்ட பாடல்களை பாடி மக்கள் மனதிலே நீங்காத இடம் பிடித்த பழம்பெரும் பின்னணி பாடகி வாணி ஜெயராம் அவர்கள். பத்மபூஷன் பத்மபூஷன் விருது கொடுத்து அரசாங்கம் இவங்களை கௌரவம் பண்ணியிருக்காங்க. பதினெட்டுக்கும் மேற்பட்ட மொழிகளில் பாடி சிறந்த பெண் பின்னணி பாடகிக்கான தேசிய திரைப்பட விருதுகளை மூன்று முறை வென்றவர்.
M S Viswanathan, K V Mahadevan, Chakravarthy, Ilaiyaraaja, Sathyam உள்ளிட்ட புகழ்பெற்ற இசையமைப்பாளர்களோடு இவருடைய இசை பயணம் அப்படிங்கிறது ரொம்ப நிறைவான ஒரு பயணமாகவே இருந்தது.
அருமையான பல திரை இசை பாடல்களை பாடி நம் மனதிலே இடம் பிடித்தவர். நிறைய மெல்லிசை கச்சேரிகள் பாடியிருக்காங்க. அனைத்து இசை கலைஞர்களையுமே அன்போடும் பாசத்தோடும் நினைத்து பார்க்கக்கூடியவர், பழகக்கூடியவர். நிறைய பொது நிகழ்ச்சிகளில் கலந்துக்கலைனாலும் கூட இசை சம்மந்தப்பட்ட நிகழ்ச்சிகளில் பங்கெடுத்துட்டு இருக்காங்க. தன்னோட நினைவுகளை பகிர்ந்துக்கிட்டும் இருக்காங்க. விருது கொடுக்குற மேடையில் பார்த்திங்கன்னா ஒவ்வொருவருக்கும் நன்றி சொல்லக்கூடிய பழக்கம் இவருக்கு இருக்குது. இந்த பாடல் பாடும் பொழுது இப்படி ஒரு அனுபவம் கிடைச்சிது அப்படிங்கிறத நிறைய இடங்களில் நிறைய அனுபவங்களை பகிர்ந்துக்கிட்டவங்க வாணி ஜெயராம் அம்மா அவர்கள். அவங்களுக்கு நெருக்கமான ஒரு சிலர் நிறைய பதிவுகளில் சொல்லியிருக்காங்க. நவராத்திரி பூஜைக்கு அவங்களுக்கு அழைப்பு கொடுத்தா கண்டிப்பாக அந்த வீடுகளுக்கு போய் ஒரு சரஸ்வதி பாடலை பாடிட்டு வருவாங்களாம், ஒரு தெய்வீக பக்தி பாடலை பாடிட்டு வருவாங்களாம். இது ஒரு பழக்கமாகவே வச்சுருக்காங்க வாணி ஜெயராம் அம்மா அவர்கள். இவர்களுடைய நட்பு வட்டாரம் அப்படிங்கிறது ஒரு இசை நட்பு வட்டாரமாகவே இருந்திருக்கு. தன்னோடு உடன் பயணித்த சக திரை இசை பாடல் கலைஞர்களோடு மிகவும் தோழமையோடு இருந்தவர் கடைசி நாட்கள் வரைக்குமே. இவருடைய மரணம் அப்படிங்கிறது ரொம்பவே மனதுக்கு வருத்தம் தரக்கூடிய ஒன்றா இருக்குது. கலைஞர்களுக்கு எப்போவுமே மரணம் இல்லை அப்படின்னு தான் சொல்லணும். இசையால் வாழ்ந்து கொண்டிருக்கும் வாணி ஜெயராம் அம்மா அவர்களுடைய நினைவு தினமான இன்று அவரை நினைவு கூறுவோம் நண்பர்களே. நன்றி.